எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா ஒரு வலி நிவாரணி ஆயில் வந்து ரெடி பண்ண போகிறோம். எனக்கு வந்துட்டு ரைட் சைடு காலில் பார்த்திங்கன்னா முட்டிக்கால் ரொம்ப வலிங்க. மடக்கி என்னால் படுக்கவே முடியாது, உட்கார முடியாது, அவ்வளோ கஷ்டப்பட்டேங்க. அதுக்கப்புறம் நான் ஃபிசியோ டாக்டர்கிட்ட போனேன். அவங்க வந்து IFT current வச்சாங்க, அல்ட்ராசவுண்ட் கொடுத்தாங்க. எதுவுமே எனக்கு கேட்கலங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு சித்தா டாக்டரு எனக்கு ஃப்ரெண்டு, அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் இதை நான் தயார் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோன்னு சொன்னிங்கன்னா, இது வாதநாயரன் கீரை, அதாவது இலை, கீரை, மூலிகை எது வேணாலும் சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது சாப்பிடக்கூடிய ஒரு பொருள். இப்போ நம்ம இதை வந்து வலி நிவாரணியை பயன்படுத்த போகிறோம். அதுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து நீங்கள் எந்த பிராண்டு வேணாலும் வாங்கிக்கோங்க. நல்லெண்ணெய் ஆனால் தேவைங்க, கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் காய்ச்சணும். அதுக்கப்புறம் ஒரு கட்டி சூடங்க. சூடமும் வலிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, அது உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வாதநாராயண கீரையை அப்படியே கொட்டிடுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் கொட்டாதீங்க, ஏன்னா வெடிக்கும். அதனால் எண்ணெயை ஊற்றிட்டு அப்படியே கொட்டிடுங்க. நான் அதெல்லாம் வந்துட்டு காமிச்சா ரொம்ப லென்த்தியாக போகும் வீடியோ. அதனால் கடாய் வைக்கிறது, எண்ணெய் ஊற்றுறதெல்லாம் நான் உங்கள் கூட காமிக்கல, ரொம்ப போர் அடிக்க வேணாம் இல்லைங்களா. ஆனாலும் என்னோடய வலி எப்படி தீர்ந்துச்சு, அதை நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணனேன்றது தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. ஏன்னா நான் அனுபவபூர்வமாக உணர்ந்து என்னோடய வலி குறைஞ்சதுக்கப்புறம் தான் இதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேங்க. எண்ணெயில் போட்டு அந்த வாதநாராயண கீரை பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாற ஆரம்பிக்கும். அப்படியே வந்துட்டு ஸ்டவ்வையும் நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்பலாம் வச்சிங்கன்னா தீஞ்ச மாதிரி ஆகிடும் ஆயில். அதனால் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்துட்டு கலர் மாற, கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாற அளவுக்கு வந்து நீங்கள் இதை கிண்டி விட்டுட்டே இருங்க. ஸ்பூனோ கரண்டியோ வச்சு பார்த்திங்கன்னா கிண்டி விட்டுட்டே இருங்க. அது ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அந்த கீரைலாம் தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். கருவேப்பிலை காஞ்சி போச்சுன்னா ஒரு மாதிரி கலர் மாறுது இல்லைங்களா, அந்த மாதிரி ஆகிடும். அதனால் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு மெதுவாக நீங்கள் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதோடய கலர் எல்லாமே மாறிடும். நல்லா மொறு மொறுன்னு வந்துடும் இலை எல்லாம். அதாவது நம்ம கருவேப்பிலை எண்ணெயில் போட்டால் திரும்பி கையில் எடுத்து பார்த்தோம்னா நல்லா உடைக்கிற மாதிரி மொறு மொறுன்னு இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி. சூடு தாங்கலை, ஆனாலும் நான் எடுத்துகிட்டு பாருங்க. கலரும் மாறி போச்சு. ஆயில் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ப்ரௌனாகவும் இல்லை, ரெட்டாகவும் இல்லை, பச்சையாகவும் இல்லை. ஏன்னா தேன் மாதிரி ஒரு கலரில் இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி கற்பூரமும் இதில் சேர்த்துருக்கிறதால வாசனையுமே நல்லா இருக்குங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், எண்ணெயை கொஞ்ச நேரம் எடுத்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற அந்த இலையெல்லாம் எடுத்து ஃபில்டரை வச்சு நல்லா அமுக்கி பிழிஞ்சு எடுத்துடுங்க. ஏன்னா அதுலேயும் ஆயில் ஒட்டி ஊறி போயிருக்கும். அதனால் அதை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு அதை எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்து வடிகட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஆயிலையும் இந்த ஃபில்டரை ஊற்றி வடிகட்டி எடுத்துக்கோங்க.
இதை நீங்கள் எத்தனை மாதம் வச்சிருந்தா கூட அது வீணாக போகாதுங்க, கண்டிப்பாக கெட்டு போகாது. உங்களுக்கு எங்கெல்லாம் பெயின் இருக்கோ, ஜாயின் பண்ணியிருக்கோ அங்கெல்லாம் தேய்ச்சி நீங்கள் நார்மலாகவே இதுக்காக ஒன்று குளிச்சுட்டு தேய்க்கணும், தேய்ச்சிட்டு குளிக்கணும் அப்படி கட்டாயம்லாம் கிடையாது. ஆனால் அதோட எண்ணெயோடைய அந்த பிசு பிசுப்பு தன்மை பிடிக்காதவங்க நைட்டு ஃபுல்லாக தேய்ச்சிக்கிட்டு காலையில் எழுந்திரிச்சி குளிச்சிடலாம். இல்லைன்னா அது ஒரு பிரச்சனையே இல்லைங்க. நான்லாம் டேயில் கூட காலைல தேய்ச்சிப்பேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஈவினிங்கில் வேணால் நான் எனக்கு கஷ்டமாக இருந்தால் மட்டும் சோப்பு வச்சு வாஷ் பண்ணிப்பேன், இல்லாட்டினா அதை அப்படியே விட்டுடுவாங்க. கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். யாருக்கெல்லாம் இந்த மூட்டு வலி பிரச்சனை இருக்கோ இதை ஒரு முறை பயன்படுத்தி பாருங்களேன். செஞ்சு கஷ்டமும் கிடையாதுங்க. நல்லெண்ணையும் கற்பூரம் தான். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி காய்ச்ச போகிறீங்க, அவ்வளோதாங்க. உண்மையாக சொல்கிறேங்க, சத்தியம் பண்ணி கூட சொல்வேன், இது வலி எனக்கு ரொம்பவே கேட்டுச்சு. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் இல்லையா? நான் பெற்ற இன்பத்தை நீங்களும் பெற வேணாமா? அதுக்காக தான் இந்த பதிவு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ஒரு முறையாச்சும் இந்த வாதநாராயணன் கீரை வந்து கிடைக்கும், கிராமத்து சைடெலாம் கிடைக்கும். இப்போல்லாம் டவுன்லேயே கிடைக்குதுங்க. நாங்கள் எங்கள் கிராமத்து வீட்டில் வச்சுருக்கோம். அதனால் அப்பப்போ எங்கள் சார் போய் உடச்சிட்டு வருவாங்க. அதை நான் வந்துட்டு தேவைப்படும் போதெல்லாம் காய்ச்சிப்பேன். இது ஏற்கனவே நான் காய்ச்சி வச்சுருந்த பாட்டிலில் தீர்ந்து போச்சு பாருங்கள். இந்த எண்ணெய் தீரவும் திரும்ப நான் காய்ச்சி வச்சுப்பேன். ஏன்னா எல்லா பிரச்சனைகளுக்கும், அதாவது எல்லா வலிக்கும் இது ஒரு நிவாரணிங்க. இந்த பார்த்திங்களா, நான் 400 ml கிட்ட ஊற்றினேன். இப்போ அதை வந்து நல்லா அந்த இலையெல்லாம் உறிஞ்சிடுச்சு கொஞ்சம். பாக்கி பார்த்திங்கன்னா ஒரு 1/4 லிட்டருக்கு கொஞ்சம் கூட அப்படி தான் இருக்கும். ஒரு 300 ml 350 ml அவ்வளோதான் இருக்குங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வலி இருக்கோ, இல்லை இது கஷ்டமாக இருக்கோ, நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி வலி நிவாரணி, சரி அது என்னது கீரை, வாதநாராயணன் கீரையை வந்துட்டு ஒரு முறை எங்கே கிடைச்சாலும் சரி வாங்கிட்டு வந்து, கிராமத்தில் உள்ளவங்க இருந்தாலும் பறிச்சுட்டு வந்துட்டு நீங்கள் கேட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வலி கேட்கும். பார்த்தீங்களா, பாட்டிலில் சேவ் பண்ணதும் டார்க் கலரில் இருக்குது, பார்க்கும்போது தேன் கலரில் இருக்குது. இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் நம்ம சேனலை எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்கள்.